கையில் வச்சு சொல்லுங்க. ரொம்ப தெளிவாக சொல்லுங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், இன்றைக்கி நான் என்ன ப்ராஜெக்ட் பண்ணியிருக்கேன்னா, அதிகமாக நம்ம மொபைல் ஃபோன் பார்க்கறதுனால ஏற்படும் பாதிப்புகளை பற்றி தான் நான் இன்றைக்கி பண்ணியிருக்கேன். அதில் முதலாவதாக வந்து மொபைல் ஃபோன் நம்ம அதிகமாக பாதிப்பு பார்க்கறதுனால நம்முடைய அனைத்து உறுப்புகளும் வந்து பாதிப்படையுது. அதில் முதலாவதாக வந்து மூளை. நம்ம அதிகமாக மொபைல் ஃபோனை உபயோகிப்பதால் நம்முடைய மூளையில் வந்து நினைவாற்றல் இழப்பு, மெமரி லாஸ் வந்து ஏற்படுது. அதுக்கப்புறமா வந்து கண், நம்ம இருட்டில் வந்து அதிகமாக செல்ஃபோன் பார்க்கறதுனால நம்முடைய கண்களுடைய கருவிழி வந்து பாதிப்படையுது. இன்னும் சொல்லப்போனால் கண்களுடைய தசைகளும் எலும்புகளும் பாதிப்படையுது. அது மட்டும் இல்லாமல் செல்ஃபோன்லேருந்து வரக்கூடிய ப்ளூ ரேசஸ், நீல நிற ஒளிக்கதிர்களால் வந்து கண்கள் கண்கள் குறைபாடு ஏற்படவும் பாதிப்படையுது. அடுத்தது வந்து காது. நம்ம அதிகமாக செல்ஃபோனை வச்சு காதில் வைத்து பேசுகிறதுனால கா செல்ஃபோன்லேருந்து வெளியேற ரேடியேஷன் அப்படின்ற ஒன்று அதிக சூட்டை உண்டாக்கும். அதனால் வந்து காதுகளை பாதிப்படைய செய்யும். இன்னும் சிலர் என்ன பண்ணுறாங்கன்னா காதுகளில் வந்து ஹெட்ஃபோனை வச்சுக்கிட்டு அதிகமாக சத்தத்தோட மியூசிக் கேட்குறாங்க. இதனால் காதுகளில் உள்ள ஜவ்வு வந்து பாதிப்படையுது. அடுத்ததாக வந்து முதுகு பிடரி. நம்ம நீண்ட நேரம் தலையை குனிஞ்சு செல்ஃபோன் பார்க்கறதுனால நம்முடைய கழுத்து பிடரியும் முதுகு தண்டும் பாதிப்பு, அதிக வலி ஏற்படுது. இதனால் நமக்கு உடல்நல பாதிப்பும் ஏற்படுது. அடுத்ததாக வந்து நம்முடைய கையுடைய கட்டை விரல். நம்ம அதிக நேரம் வந்து செல்ஃபோனை பார்க்கறதுனால நம்ம கை கட்டை விரல் வந்து பாதிப்படையுது. அல்லாஹு தாலா நமக்கு உடல் உறுப்பை அமானிதமாக கொடுத்துருக்கான். அந்த அமானிதத்தை பற்றி நாளைக்கு மறுமை நாளில் நம்மக்கிட்ட வந்து விசாரணை செய்வான். அப்போது நம்முடைய வாய்களுக்கு முத்திரையிடப்பட்டிருக்கும், நம்முடைய கைகளும் கால்களும் நமக்கு எதிராகவே சாட்சி சொல்லும். அல்லாஹ் நம்ம வந்து அதுலேருந்து பாதுகாப்பானாக. அடுத்ததாக வந்து அன்றைய காலத்தில் வந்து கடிதம், ஸ்மார்ட் ஃபோன் அப்படின்றது கிடையாது, கடிதம் அப்படின்னு இருந்தது. அப்போ வந்து மக்கள் வந்து ஃபர்லு, சுன்னத்து, வாஜிப்பு இன்னும் பல அமல்களை வந்து கடைபிடித்துட்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து கைபேசி, டெலிஃபோன் வந்தது. அப்போது மக்களுக்கு அமல் ஒரு படி குறைஞ்சி ஃபர்லு சுன்னத்தை மட்டுமே கடைபிடித்துட்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் இன்றைய காலத்தில் ஸ்மார்ட் ஃபோன் அப்படின்னு வந்ததுக்கப்புறமா ஃபர்லு மட்டுமே எல்லா மக்களுடைய வாழ்க்கையாகவே போயிடுச்சு. இன்னும் சில இடத்துல தொழுகையை கடைபிடிக்கிறது இல்லை, இந்த ஃபோன்லேயே மூழ்கி இருக்காங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து சொன்னாங்க, யார் வந்து வேணும்னே ஒரு ரக்காய் தொழுகையை விடுறாங்களோ அவங்களுக்கு மறுமை நாள கடுமையான தண்டனை உண்டு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அடுத்ததாக வந்து இன்னைக்கு முஸ்லீம்கள் இடத்துல ரொம்ப ட்ரெண்டிங்கான ஒரு விஷயம்னு சொன்னால் அது வந்து வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸ் வைக்கிறது தான். அவங்களுடைய ஹாலத்தெல்லாம் போட்டு இந்த மாதிரி ஃபோட்டோ எடுத்து ஸ்டேட்டஸ் வைக்கிறது, ஹோல்டிங் ஹேண்ட்ஸ் வச்சு ஸ்டேட்டஸ் வைக்கிறது, ஒரு பெண் வந்து தன்னை ஃபோட்டோ எடுத்து முகத்தை மறைச்சி இந்த மாதிரி ஸ்டேட்டஸ் போடுறது, இன்னும் சாப்பாடு செஞ்சு அதை ஃபோட்டோ எடுத்து ஸ்டேட்டஸ் போடுறது, கணவன் மனைவி இந்த மாதிரி வச்சு ஃபோட்டோ எடுத்து ஸ்டேட்டஸ் போடுறது, இன்னும் பிறந்த நாள் வாழ்த்து, கல்யாண நாள் அதை கொண்டாடுற மாதிரி கேக்கு வச்சு அதை ஃபோட்டோ எடுத்து ஸ்டேட்டஸில் போடுறது, இதெல்லாம் வந்து யூதர்களுடைய கலாச்சாரம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மன் தஷப்பஹ பிகௌமின் ஃபஹுவ மின்ஹும், யார் ஒரு இனத்திற்கு ஒப்பாக நடப்பாரோ அவன் அவர்களை சேர்ந்தவனே அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்படி இருக்கும்போது நம்ம யூதர்களை பின்பற்றி நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் அது வந்து ஹராமாக இருக்குது. இந்த இந்த மாதிரி முஸ்லீம்கள் வந்து ஸ்டேட்டஸ் போடுறது முஸ்லீம்களுக்கு ஏற்ற அழகு கிடையாது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா நம்மளுடைய மொபைல் ஃபோனில் வாட்ஸ்அப்பில் ஒரு ஃபார்வர்ட் மெசேஜ் வந்துச்சுன்னு சொன்னால் அது சரியா தப்பா உண்மையா பொய்யான்னு பார்க்குறது கிடையாது. உடனே நமக்கு என்ன தோணுதோ மற்ற நமக்கு உள்ள கான்டாக்டில் எல்லாருக்குமே ஷேர் பண்ணிடுறது. இதனால் ஒருத்தவங்களை பற்றி நம்ம வந்து பகிரும்போது அது வந்து புறம் பேசுவதாக ஆகிடுது. இதுவே இல்லாததை நம்ம பகிரும்போது அது வந்து அவதூறாக ஆகிடுது. எந்த அளவுக்குன்னு சொன்னால், நம்ம வீட்டில் இப்போ குப்பை போடுறோம், குப்பை போட்டு அடுத்த நாள் அதை எடுக்கும் போது நம்ம அசிங்கப்படுற நம்ம மற்றவர்களோட குறைகளை எடுப்பதற்கு நமக்கு எந்த தகுதியும் கிடையாது. அல்லாஹ் இதுலேருந்து நம்மை காப்பானோம் காப்பாற்றுவானாக. அதுக்கப்புறமா வந்து இன்றைய மொபைல் ஃபோனில் நிறைய பேர் இன்ஸ்டாகிராம் ரீல்ஸும் யூடியூப் ஷார்ட்ஸும் நிறையவே பார்க்குறாங்க. இதனால் வந்து மூளையில் டோபோமீன் அப்படின்ற திரவம் சுரக்குது. இந்த திரவம் சுரக்கிறதுனால அவங்களுக்கு பதற்றம், கோபம், ஓய்வின்மை, ஒரு வேலையை தள்ளி போடுறது, இந்த மாதிரி நிலைக்கு மனிதர்கள் வந்து ஆளாகிறாங்க. இதிலிருந்து அல்லாஹ் நம்மை காப்பாற்றுவானாக. அடுத்ததாக வந்து மொபைல் ஃபோனால் நிறைய விபத்துகள் வந்து ஏற்படுது. உதாரணத்துக்கு சொல்ல போனால் செல்ஃபோன் பேசிக்கிட்டே போகிறாங்க, அவங்களுக்கு விபத்து நடந்துடுது. எனவே நாமளும் வாகனத்தில் போகும்போது செல்ஃபோன் பேசாமல் நம்ம வந்து வந்து தவிர்த்து கொள்ளணும். அடுத்ததாக வந்து அன்றைய கால குழந்தைகள், இன்றைய கால குழந்தைகள். அன்றைய காலத்தில் குழந்தைகள் எப்படி இருந்தாங்கன்னு சொன்னால் ஸ்மார்ட் ஃபோன் அப்படின்ற ஒன்று கிடையாது. அப்போது வெளியே போய் விளையாண்டு சுறு சுறுசுறுப்பாகவும் ஆரோக்கியமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருந்தாங்க. ஆனால் இன்றைக்குள்ள குழந்தைங்க எப்படி இருக்காங்கன்னா, ஒரு செல்ல பிள்ளைக்கு ஒரு ஃபோனை வாங்கி கொடுத்துட்றாங்க. அதனால அந்த பிள்ளை வந்து அதிக மன அழுத்தத்துக்கு ஆளாகுது. அதாவது அடுத்த சந்ததிகளை அறிவியலின் பக்கம் அழைத்து போவதாக எண்ணி அவங்களுடைய சமுதாயத்தை சீரழித்து கொண்டிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் இது என்னன்னா, ஒரு பையன் வந்து செல்ஃபோன்லேயே மூழ்கி இருக்கான். எந்த அளவுக்குன்னு சொன்னால் தன்னுடைய தாயை வந்து மயக்கம் அடைந்து கீழே விழுந்துடுறாங்க. அதை கூட பொருட்படுத்தாமல் அந்த ஃபோனில் அந்த அளவுக்கு மூழ்கி இருக்கான். நம்மளுடைய குழந்தைகள் எப்படி இருக்காங்கன்னு சொன்னால், தாய் பாசம் பெரிதா இணையதளம் பாசம் பெரிதா அப்படின்றத வலையில வந்து சிக்கியிருக்காங்க நம்ம குழந்தைங்க. எனவே நம்முடைய குழந்தைகளையும் நம்மையும் அல்லாஹ் தாலா பாதுகாப்பானாக. அதாவது ஃபோன் அப்படின்றது அல்லாஹ் கொடுத்த அருட்கொடைகளில் ஒன்று தான். அதை வந்து இந்த மாதிரி தீமையான விஷயங்களுக்கு செயல்படுத்தாமல் நன்மையான விஷயங்களை இறையருள்களை பயன்படுத்தி அதிக நன்மை அடைய முயற்சி செய்வோமாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.